சிவாயண்ணம்ம இன்னைக்கு அக்டோபர் ஏழு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சண்டே இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் அருகில் கருன்ற கிராமத்தில் ரொம்ப பழமையான சாமி பிரதிஷ்ட பண்ணி மேல்கூற அமைச்சிருக்கோம் சாமிக்காக ஸ்ரீ பாம்பாட்டி ஸ்திர பக்தர்கள் யாகத்துக்காக ரெடி இருக்காங்க சிவாய நம்ம ஐயா ஐயா

போற்றிளே போற்றி சாவாய் கனக திரளே போற்றி மலையான போற்றி சௌபாய்க்க ஈஸ்வர பாதம் அடிகள் போய நம ஓம் சிவாய நம ஓம் शिव शिवाय नमो शिव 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 शिवा शिवाय नमो शिवाय नमो शिव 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 शिवाय नमो शिवाय नमो शिवाय नमो नमो शिवाय नमो शिवाय नमो शिवाय नमो शिव शिवाय नमो शिव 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 शिवाय

शिव सुभाज जय जय शङ्कर हर हर शङ्कर हर हर शङ्कर जय जय हर हर जय जय हर हर शङ्कर जय जय शङ्कर

Siva, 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 siva. शिव शिवाय नमः Siva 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 नमः हराय

Siva, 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 si Siva, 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 Siva,

சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் இன்றைய நன்னாளில் சாமியுடைய வெட்டவெளி திருமணி பிரதிசை செய்துள்ள ஊர் காஞ்சிபுரம் அருகாமையில் கரூர் கிராமம் கரூர் கிராமத்தில் சாமி வெட்டவெளி திருமணி இருந்தாரு சாமிக்கு வந்து மேற்குரை அவடை நந்தியமர்மன் பிரதிஷ்டை செஞ்சிருக்கோம் பாம்பாடி சித்திரயா சிறுவடிகள் போற்றி போட்டி இன்னைக்கு அக்டோபர் சிக்ஸ்த் டூ தௌசண்ட் டுவெண்டி போர் சண்டே காஞ்சிபுரம் அருகில் கரூர்ன்ற கிராமத்துல இன்னைக்கு ரொம்ப பாமியான சாமி சாமி பெட்டமேல் இருந்தாரு சாமிக்கு பிரதிஷ்டை பண்ணி நந்தி மிருமன் பிரதிஷ்டை பண்ணி மேல்குள் அமைச்சிருக்கோம் சாமிக்கு மேல்கூரை ஸ்பான்சர் பண்ணிருக்கவங்க ஸ்ரீ பிரம்ம சாஸ்திரா டிரஸ்ட் மந்தவேலி மற்றும் திரு வக்கீல் பாபு யார் திருமலைவாய் சிவாயண்ண சுவாமி ஆவுடியார் நந்தியம்பெருமான் மேலுரை அமைக்கணும்னா ஸ்ரீ பாம்பாடி சித்திர பக்தர்கள் பண்ணுங்க டபுள் நைன் போர் ஒன் ஜீரோ ஒன் டூ த்ரீ அரகரு நம பார் பதையே பெண் தில்லை போற்றி அண்ணா மலையும் அண்ணா போற்றி காவாய் கனகத் திரளே போட்டி போற்றி சிவாய நம